ஸோ இப்போ நான் வந்து இதை டெஸ்ட் பண்ண போகிறேன்.
Friends, welcome to 3D Playhouse. So இன்னைக்கு வந்து ஒரு இத்தாலியன் டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து தான் அந்த creamy mushroom. அதை வந்து நீங்கள் தனியாக கூட சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் இந்த பாஸ்தா கூட சேர்த்து சாப்பிடலாம். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எப்படி பண்ணலான்னு பார்ப்போம்.
அப்படின்னு. இது வந்து ஒரு இத்தாலியன் டிஷ்ஷு. இங்கே பார்த்தீங்கன்னா பட்டர் டன் கணக்கில் உள்ள போகுது. இதுதான் வெண்ணெயை உருக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் நெய் இப்படி தானே பண்ணுவாங்க, வெண்ணெயை உருக்கி. ஸோ நாங்கள் வெண்ணெயை கடையில் வாங்கி தான் உருக்கணும் எங்கள் வீட்டில் நெய்க்கும். ஸோ வெண்ணெய் உருகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து ஜிஞ்சர் garlic போடுறாங்க. வெறும் ஜிஞ்சரா, வெறும் garlic கா. ஸோ தடங்களுக்கு வந்துக்கிறோம். ஸோ வெறும் garlic வந்து எங்கள் வீட்டில் ஒரு குட்டி உரல் இருக்குது. அந்த உரலை காட்டு இந்த இருக்கலாம். இந்த குட்டி உரலை வச்சு பாட்டி வெத்தலை வாக்கிடிக்கிற மாதிரி இந்த சத்தம் இதை டிங்கு டிங்குன்னு கமல்ஹாசன் பாட்டில் ஒன்று வரல, அது மாதிரி அதை இடிச்சுட்டு அதையும் உள்ளே போட்டாச்சு. ஸோ அது வந்து நல்லா ஃபுல்லாக பேஸ்ட் ஆக தேவையில்லை, கொஞ்சம் நல்லா மேஷ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். பண்ணிவிட்டு இந்த பட்டரை உருகிடுச்சு, போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து வர்றாங்க வெங்காயம். வெங்காயம் வந்து உள்ளே போட்டாங்க. இப்போ அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து பால் ஊற்றுறோம். எல்லா டிஷ்ஷுக்கும் பால் ஊற்றிடுறோம். முந்திரி பருப்பு பால் தெறிக்காத மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு எவ்வளோ போடணும் பார்த்தீங்கன்னா கை அளவுக்கு ஒரு 2-3 கை போட்டுக்கோங்க, உங்கள் கை சைஸை பொறுத்து. இவன் வந்து குட்டி கை தான், அதனால் ஒரு 3-4 கை போட்டுருக்காங்க. நல்லா இறுக்கி முடிக்கும், இல்லைன்னா பால் ஆகிற மிக்சி வந்து நீங்கள் பால் துடைக்கிறதுலே டைம் சரியாயிரும். நம்ம அது அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நம்ம இதை ஒரு தடவை கிண்டி விடலாம். அடி பிடிச்ச ஒட்டிடக்கூடாது இது அதனால் கிண்டி விடலாம். இது பார்க்க முட்டை மாதிரி இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே வேகலை, ஆனால் அதுக்குள்ளே mushroom ஐ போடுறாங்க. இருங்க இருங்க, பொறுங்க பொறுங்க, வந்துருச்சு. mushroom வந்து உள்ளே போட்டாச்சு. ஸோ அவங்களே கிண்ட விட்ருவோம். ஏன்னா ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு கிண்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது மேலே உப்பு போடுறாங்க. உப்பு நல்லா யோசிக்காமல் போடுங்க. உப்பு போட்டு இப்போ இதை நல்லா உள்ளேருந்து எடுத்து விடணும். பாகுபலி மாதிரி அடியிலேருந்து தோண்டணும். தோண்டி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணணும். இது வந்து mushroom உம் அந்த பட்டரும் வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும்.
இப்போ இது mushroom கிரேவி எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பாஸ்தா. ஸோ இந்த பாஸ்தாவை கூட சேர்த்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு தான் இந்த creamy mushroom பண்ணுறோம். இது வந்து brown colour mushroom. Brown colour வந்து இங்கே ஆர்கானிக் mushroom அப்படின்னு சொல்கிறாங்க. இது mushroom அப்பப்போ கிண்டி விட்டுட்டு இல்லைன்னா அது கோச்சிக்கிடும், கறியிடும், ரொம்ப அடி சுடுது, ஐயா அம்மா காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அப்பப்போ காப்பாற்றி விட்டுக்கோங்க அடியில் உள்ளதெல்லாம். இப்போ என்ன ஐட்டம் போடுறாங்க அப்படின்னா பெப்பர் பவுடர், மிளகுத்தூள். ஸோ mushroom கூட மிளகுத்தூளும். இது என்ன ஐட்டம்? ஆரிகானோ லீவ்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா எனக்கும் தெரியாது. பேர் ஆரிகானோ லீவ்ஸ் அப்படின்னா இதுக்கு தமிழில் என்ன பேருன்னு கண்டுபிடிச்சி நான் சொல்கிறேன். சப்டைட்டில் வேணா போடுறேன். ஆரிகானோ லீவ்ஸ். இது போட்டோடனே உங்களுக்கு அந்த ஓம இலையா, இது பேர் ஓம இலை. ஆரிகானோனா ஓம இலை. ஸோ அது போட்டோடனே உங்களுக்கு நல்லா ஸ்மெல் வரும். அடுத்துதான் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ். இது வந்து நம்ம வத்தலை வந்து உடச்சி தூவுற வத்தல் போட்டாச்சு. ரெட் சில்லி இது எல்லாத்தையும் போட்டு இதையும் கிண்டிக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் போல் மைதா, ஒரு 2 டீஸ்பூன் கணக்கு மைதா போட்டுக்கோங்க. மைதா போட்டு நல்லா கிண்டுங்க. மைதா வந்து ஒரு திக்கான அந்த mushroom அந்த க்ரீமிக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆட் பண்ணும். ஏன்னா நம்ம அடுத்து பால் ஊற்ற போகிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் திக்னஸ் ஆட் பண்ணுறதுக்காக இந்த மைதா ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கோங்க. சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே மிஸ்டர் தீக்ஷன் வந்திருக்காங்க. என்னடா பண்ணுற? நாங்கள் என்ன பண்ணுறோம் தெரியுமா? அது பேர் mushroom, creamy mushroom சொல்லு. ஐ வாய நரவை, creamy mushroom சொல்லு. இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸ் கடை mushroom மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் பால் ஊற்ற போகிறோம். அந்த பாலும் முந்திரியும் போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதோட ஊற்றுறோம். ஊற்றினோடனே பார்த்தீங்கன்னா அடி பால் எல்லா இடத்துலையும் பரவுது. கிண்டி விடுங்க, கிண்டி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்மெல்லே வந்து உங்களுக்கு இத்தாலியன் சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சமைக்கும் போதே அந்த இத்தாலியன் ஃபுட்டெல்லாம் தலையை சுற்றி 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 வந்து போகும் கண்ணு முன்னாடி. ஏய், என்னடா சாப்பிட்றீங்க? பாஸ்தாவா? இவங்க வந்து mushroom அங்கே கிரேவி creamy mushroom ரெடி ஆகிட்டு இருக்கும் போதேவும் இவங்களால் பொறுக்க முடியாமல் கொஞ்சம் பாஸ்தா. ஸோ இவங்களுக்கு வந்து பாஸ்தா பிடிக்குன்றதுனால கொஞ்சம் தட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து நல்லா திக்காயிடுச்சு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி வேணுமோ அது வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் தனியாகவும் சாப்பிட்லாம். தனியானா இப்போ நாங்கள் பாஸ்தா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ எங்களை ஒரு குழந்தைக்கு வந்து தனித்தனியாக சாப்பிட்றது பிடிக்கும். ஒரு சிலருக்கு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணுறது பிடிக்கும். ஸோ மிக்ஸ் பண்ணுறது பிடிக்கும்னா நல்லா பிளேட்டில் அந்த பாஸ்தாவை வச்சு அது மேலே இந்த creamy சாஸை ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அதை தனித்தனியாக வச்சுட்டு சைடில் குழம்பு மாதிரி ஊற்றியும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எது எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஸோ இது வந்து நம்ம அலுமினியம் வடச்சட்டிலேயும் ரொம்ப ஈஸியாக குயிக்காக ஒரு இத்தாலியன் டிஷ் வந்து இதுதான் வந்து இந்தியன் இத்தாலியன் collaboration மாதிரி பண்ணி முடிச்சாச்சு. சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பாஸ்தாவை நான் ரெண்டு வந்து மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மேக்ரோனி பாஸ்தா இது பேர். அந்த பாஸ்தாவை தட்டில் நல்லா போட்டுட்டு இது மேலே அந்த creamy சாஸ், அந்த creamy அப்படின்னோடனே உங்களுக்கு எச்சு ஊறணும் நாக்கில். அப்படியும் அப்படியே அந்த பதம் சொல்லுவாங்க இல்லையா நம்ம ஸ்பாகில், அது மாதிரி அந்த பதம் அங்கே பாருங்க. இதெல்லாம் எப்படி தான் ஹோட்டல்காரங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரியல. பார்க்கும்போதே அப்படி சாப்பிடணும் போல் தோணணும். இப்போ வந்து நல்லா க்ரீம் வந்து மேலே ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. உங்கள் சைடில் ஊற்றினாலும் ஊற்றிக்கோங்க. ஸோ இதில் வந்து மஷ்ரூமும் இருக்குது, க்ரீமும் நல்லா ஊற்றிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இந்த ஆல்ஃப்ரெடோ சாஸ்ன்னு சொல்லுவாங்க இத்தாலியனில், அந்த ஃப்ளேவர் தான். ஸோ ஆல்ஃப்ரெடோ சாஸ்ன்றது இதுதான் சூத்திரம் அதுக்கு. இப்போ நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம ஃபேட் கண்டென்ட் ஏற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா நல்லா அது மேலே மலைச்சாரல் மாதிரி சீஸை தூவிக்கோங்க. சீஸ் தூவிட்டு இது வந்து காரம்லாம் ரொம்ப இருக்காது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் போட்டதுலேயே காரம்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் மட்டும் தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டோம். நல்லா காரசாரமாக வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் இது மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், அது இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் தூவிக்கலாம். அப்படின்னா அதை ஒன்று ஒன்று கடிக்கும்போது அந்த காரம் வந்து சுர்ருன்னு மண்டைக்கு ஏறும். அடுத்து என்னது போடுறாங்க? இது என்னது டப்பா காட்டு? அதே தான் ஆரிகானோ லீவ்ஸ். இது எல்லாமே அங்கே நம்ம ஏற்கனவே மொதல் போட்டோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம். இதை வந்து திரும்பவும் அது மேலே போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்தாவும் இந்த கிரேவியும் எப்படி மிங்கிள் ஆகுது பாருங்க. அதே மாதிரி இந்த சூடாக இருக்கிறதுனால இந்த சீஸ் வந்து அதில் அப்படியே மெல்ட் ஆகி பிளெண்ட் ஆகுது. எல்லாம் ஒன்றா பிளெண்ட் ஆனதை வந்து நம்ம அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடலாம் ஒன்று ஒன்றா ஸ்பூனில். ஸோ இப்போ நான் வந்து இதை டெஸ்ட் பண்ண போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா மெர்ஜ் ஆயிடுச்சு, பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு ஸ்பூனு எடுத்து எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தெரியுதா உங்களுக்கு அந்த கிரேவியும் அப்புறம் அந்த க்ரீம் ப்ளஸ் பாஸ்தா mushroom எல்லாமே இருக்குது இந்த ஸ்பூனில்.
Mushroom வந்து இத்தாலியன் ஃபுட்டுக்காகவே படைச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த இதோட நல்லா பிளெண்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் வேணா இன்னும் போட்டுக்கோங்க. ஏன்னா இது என் குழந்தைங்களுக்கு காரம் போடாமல் இப்போ நான் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன், போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இன்னும் ஒரு ஸ்பூன் சாப்பிட போகிறேன். ஸோ சீஸும் வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அளவுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. நான் வந்து இது என் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நான் டேஸ்ட் கொடுக்க போகிறேன் இப்போ. ஸோ நான் வந்து சீஸ் ரொம்ப போடல, இது எங்கள் அம்மாக்காக. இப்போ வாங்க இன்னும் ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட் இருக்குது. அந்த க்ரீம் வந்து உங்கள் தொண்டைக்குள்ளே போகும்போது அந்த நாக்கு ஃபுல்லாக இருக்கும்போதேவும் நீங்கள் அந்த தண்ணியே குடிக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டே இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இத்தாலியன் ஃபுட்டோட சீக்ரெட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ mushroom நீங்கள் எவ்வளோ டிஷ் பண்ணியிருப்பீங்க, பிரியாணி பண்ணியிருப்பீங்க, குழம்பு பண்ணியிருப்பீங்க. பட் இந்த டிஷ் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் mushroom இல். அப்புறம் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து என் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து ட்ரை பண்ணி சொல்ல போகிறேன், எப்படி இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இவங்க டேஸ்ட் பண்ண போகிறாங்க. டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறான்.
இது நல்லாவே இருக்கு. தேங்க்யூப்பா, இது ரொம்ப நல்லா இருக்கு.
இது அம்மா பண்ணது. ஏய் இருடா, இந்த நீ அக்கா நான் வாங்கிக்கோ, வாங்கிக்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லு.
இந்த mushroom
சாப்பிடு சாப்பிடு,
இருக்கா?
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உனக்கு? ஓகே ஓகே ஓகே, எல்லாரும் பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.
Bye bye.